Panithuligal பதிமூன்றாவது மூலோபதேசமான மீதமான சபையும் அதன் ஊழியமும், ஜூன் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மோசமான நம்பிக்கைகள். பாபிலோன் கர்த்தருடைய கையில் உள்ள பொற்பாத்திரம். அது பூமி அனைத்தையும் வெறிக்க பண்ணினது. அதன் மதுவை ஜாதிகள் குடித்தார்கள். ஆகையால் ஜாதிகள் புத்தி மயங்கி போனார்கள். எரேமியா ஐம்பத்தி ஒன்று ஏழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்துல நிறுத்தவும் என்ற சாலையில வைக்கப்பட்டிருந்த பலகைய மூன்று பேர் அகற்றிவிட்டார்கள். அதனால அங்கு நிற்காமல் சென்ற மூன்று பதின்ம வயதினர், அதாவது வாலிப பிள்ளைகள், ஒரு பெரிய ட்ரக்கில் மோதி கொல்லப்பட்டார்கள். இந்த குறும்புக்கார வாலிபர்களுக்கு சுமார் இருபது வயது தான் இருக்கும். அவர்களுக்கு பதினைந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. போக்குவரத்து அடையாளங்களை மாற்றுவது போல சபையானது பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு வேதாகம சத்தியத்தை மாற்றியது. அது குழப்பத்தை ஏற்படுத்தி பலர் மோசமான நம்பிக்கைகளை ஏற்றுக்கொள்ள வழிநடத்தியது. வேதாகமத்திற்கு புறம்பான இந்த கோட்பாடுகளை பாரம்பரியத்தின் அடிப்படையில ரோம் சபை ஏற்படுத்தியது. சீர்கேடு பெருகியது, ஆவிக்குரிய வீழ்ச்சி உண்டானது. அச்சபையின் பொய் போதனை பற்றி தேவ வார்த்தை விவரிக்கிறது. பாபிலோன் தன் வேசித்தனமாகிய உக்கிரமான மதுவை சகல ஜாதிகளுக்கும் குடிக்க கொடுத்தாளே. வெளிப்படுத்தல் பதினான்கு எட்டு. பூமியிலிருந்து சபையின் தலைவரை கிறிஸ்துவின் பதிலாளி என்று ரோம சபை அழைத்தது. அதனால கிறிஸ்து சபைக்கு தலையாயிருக்கிறார், அவரே சரீரத்துக்கும் இரட்சகராயிருக்கிறார் என்று எபேசியர் ஐந்து இருபத்தி மூன்று சொல்லுகிறது. அந்த தேவ துரோக சபையானது விசுவாசிகளின் பார்வையை கிறிஸ்துவின் பரலோக ஆசாரியரிடமிருந்து பூலோக ஆசாரியரை பார்க்கும்படி செய்தது. ஆனா வானங்களின் வழியாய் பரலோகத்திற்கு போன தேவகுமாரனாகிய இயேசு என்னும் மகா பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறார் என்று எபிரேயர் நான்கு பதினான்கு சொல்லுகிறது. நற்கிரியைகளால புண்ணியம் உண்டு என்று விழுந்து போன சபை சொல்லுகிறது. தேவன் நம்முடைய கிரியைகளின்படி நம்மை ரட்சிக்காமல் தம்முடைய தீர்மானத்தின்படியும் நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியும் நம்மை ரட்சித்தார் என்று இரண்டு தீமோத்தேயு ஒன்று ஒன்பது சொல்லுது. வேதாகமம் சத்தியத்திலிருந்து நாம் விலகி செல்லும் போது நம் ஆவிக்குரிய வாழ்க்கைய ஆபத்துக்குள்ளாக்குகிறோம். இன்றைய செயலில் காட்டுங்கள். பொய்யான ஒன்றை எப்போதாவது நம்பினீர்களா? உண்மையை எப்படி அறிந்து கொண்டீங்க? இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு நீதிமொழிகள் பதினான்கு இரண்டு, எபிரேயர் நான்கு வசனங்கள் பதினாலு முதல் பதினாறு வரை, வெளி வெளிப்படுத்தல் பதினெட்டு மூன்று கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்.